நான் மோகனா பழனியப்பன், Advance diploma in fine arts complete பண்ணியிருக்கேன். இந்த கவர்மெண்ட்டோட மியூசியத்தில் இன்னைக்கு இந்த ஸ்டால் போட்டு இங்கே எல்லா வெரைட்டி ஆஃப் ஆர்ட், எல்லா மீடியமும் நான் இங்கே இன்னைக்கு எக்ஸிபிட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் மட்டும் இல்லாமல் பேப்பர் கொலாஜ், ஃபேப்ரிக் கொலாஜ், அப்புறம் மிக்ஸ்டு மீடியாலாம் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப டோட்டலி டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் மிக்ஸ்டு மீடியான்றது. ஸோ வேர்ல்டு வைடு கூட சொல்லலாம். என்னன்னே தெரியாமல் ஒரு விஷயம், அதுக்குள்ளே ஒரு பர்டிகுலர் விஷயத்தை நான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். சிலப்பதிகாரம் ட்ரெடிஷ்னலான ஒரு விஷயம், இதை நான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பேப்பர் கட்டிங் பேப்பர் கட்டிங்லேருந்து ஆரம்பிச்சு வுட் கட் பண்ணியிருக்கேன். Oil paint, acrylic, paper collage, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஆர்ட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரே ஸ்டாலில் எல்லா இதையும் நான் கொண்டு வந்திருக்கேன். இது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயும் சரி, பப்ளிக் கிட்டயும் சரி நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. ஸோ இதை பார்க்க ரொம்ப எக்ஸைட்டடாகவும் இருக்குது. Thank you.
வணக்கம், நான் கந்தசாமி. அப்பா முருகப்ப செட்டியார், ஆர்டிஸ்ட் அண்ட் ஸ்கல்ப்டர் அவர். நான் அப்பா இன்ஸ்பிரேஷன் பார்த்து நானும் பண்ணியிருக்கேன். இந்த சாக் பீஸில் பண்ணுறதெல்லாம் சாக் பீஸ் கார்விங்கு நான் சின்ன வயசுலேருந்து பண்ணுறோம், ஹாபியாக பண்ணி இப்போ கொஞ்சம் இது ஸ்டேட் அவார்டு கிடச்சிது. நூற்றி எட்டு சிவத்தாண்டவம் பண்ணியிருக்கேன். சின்ன வயசுலேருந்து அது ப்ராக்டிஸ் ஈடுபாடோடு பண்ணுறது. இதில் பிள்ளையார், முருகர் அது மாதிரி செய்வோம். நடராஜர் செஞ்சுருக்கேன், தசாவதாரம் பண்ணேன், அப்புறம் நூற்றி எட்டு சிவத்தாண்டவம் பண்ணியிருக்கேன். மேலும் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
பேர் நந்தினி. நான் இங்கே சென்னையில் தான் இருக்கேன். இங்கே ஸ்ரீ தர்ஷினி கலைக்கூடத்தில் அட்வான்ஸ் டிப்ளோ கோ அட்வான்ஸ் டிப்ளமா கோர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஸ்டார்டிங் வந்து நான் வந்து தாஞ்சூர் பெயிண்டிங் தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதில் நான் வந்து ஸ்டேட் ஸ்டேட் அவார்ட் வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு எதுக்கு நான் ட்ரெடிஷன் நான் இந்த இந்த ட்ரெடிஷ்னல் ஆர்ட் வந்து எதுக்கு சூஸ் பண்ணேன்னா, எனக்கு நம்மளோட சவுத் இந்தியன் ட்ரெடிஷன் ரொம்ப பிடிக்கும். ஸோ முன்னாடி காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ யாருமே பண்ணுறதில்ல. ஸோ அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதை கொண்டு போகணும்னு ஒரு ஆசை எனக்கு. ஸோ அதுக்காக நான் இதை நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா எனக்கு வந்து modern art, contemporary art next level கொண்டு போகிறதுக்காக இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். இங்கே வந்துட்டு நிறைய மீடியம்ஸ் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அடுத்த லெவல் வந்து கான்டெம்பரரி ஆர்ட்டும் ட்ரெடிஷ்னல் ஆர்ட்டும் சேர்ந்து பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ இப்போது இங்கே கற்றுட்டு பண்ணிகிட்ருக்கேன் எல்லா மீடியம்ஸ்லையும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.